And Nishanthini
From eight D Little Flower School. இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில் எலெக்ஷன் நடந்துச்சு. அதில் நாங்கள் எங்களுக்கு தேவையான லீடர்ஸும் கிளாஸ் கவர்னர்ஸும் plus school leader, assistant leader choose பண்ணோம். நீங்கள் இந்த வயசில் ஓட் பண்ணியிருக்கீங்களா? ஆனால் நாங்கள் பண்ணோம். அதுக்கு காரணம் எங்கள் பிரின்சிபல் ஃபாதர் பினு கே ஜோசப்.
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பூத் ஸ்லிப் தந்தாங்க. அந்த பூத் ஸ்லிப்பை பூத் ஏஜென்ட் கிட்ட கொடுத்து நாங்கள் எங்கள் ஃபிங்கரில் இங்க் அப்ளை பண்ணோம். எப்பவும் போல் ஓட்டிங் மெத்தட் இல்லாமல் இந்த தடவை பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்டில் எப்படி எலெக்ஷன் நடத்துவாங்களோ அந்த மாதிரி கற்றுக்கணுங்கிறதுக்காக எங்கள் principal father electronic voting meth machine use பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது எங்களுக்கு புதுசான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
போன வாட்டி எலெக்ஷன் அப்போ எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் ஓட் கேட்டாங்க. அப்போ வந்து நீங்கள் இதை செஞ்சால் நான் எனக்கு ஓட் போடுங்க, நான் உங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்கள் ஸ்டூல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேம்பெயின்லேருந்து எலெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஸ்கூல் பிரசிடென்ட் போய் அவங்க என்னென்ன பண்ணுவாங்க, இப்போ அவங்க ஓ ஜெயிச்சாங்கன்னா அவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மூலயமா எங்களோட கிரேட் லீடர்ஸை நாங்கள் செலக்ட் பண்ணோம்.
இனிமேல் எங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட எலெக்ஷனை பற்றி எந்த டவுட்டுமே நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் எலெக்ஷனை எப்படி எப்படி க பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டோம்.
எங்களுக்கு அந்த பூத்குள்ளே போகும்போது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. ஏன்னா ஆஃப்டர் எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே ஓட் அலௌட். நான் எங்கள் பே எங்கள் பேரண்ட்ஸ் ஓட் போடும்போது பூத்குள்ளே என்னை அலோவ் பண்ணல. நான் எங்கள் அம்மா அப்பாட்ட கேட்டேன், ஏம்மா என்னை பூத்குள்ளே அலோவ் பண்ணல அப்படின்னு கேட்டபோது எங்கள் அம்மா சொன்ன ரீசன், ஆஃப்டர் எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் ஓட் போட முடியும் அப்படின்னு. இந்த வாட்டி ஆனால் எங்கள் ஸ்கூலில் நாங்கள் பூத்குள்ளே போய் ரியலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு காரணம் எங்கள் பிரின்சிபல் ஃபாதர் பினு கே ஜோசப். கரூரில் இந்த மாதிரி எந்த ஸ்கூல்லையுமே பண்ணதில்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த ஸ்கூலில் படிக்க நாங்கள் இந்த ஸ்கூலில் படிக்க ரொம்ப பெருமைப்படுறோம்.